Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் 4ஆம் பாகம் 6ஆம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் ஆரம்பத்திலிருந்தே அத்வைத நினைப்பு. முடிவான லட்சியத்திலிருந்து டிஸ்ட்ராக்ட் ஆகும், சித்தம் விலகும் கெடுதலுக்கு கஷ்டத்துக்கு ஆளாகாமல் எப்படி தப்புவது என்று கேட்டால், இதற்காகத்தான் ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சம் நாளியாவது தினமும் அத்வைதத்தை பற்றிய நினைப்பை உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்பது. அந்த கொஞ்சம் நாளி 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ அனுபவபூர்வமாக வாராவிட்டாலும் கூட வழுக்கட்டாயமாக இப்படி நினைக்கணும். எத்தனை நல்ல காரியமானாலும் உத்தமமான சமூக சேவையானாலும் பகவானே பிரத்யக்ஷமாகி கருணையை கொட்டுகிறான் என்றாலும் கூட இதெல்லாமும் ஆத்மா இல்லை, ஆத்மானுபவம் இல்லை, சாஸ்வதமான சத்தியம் இல்லை, நிரந்தரமான சௌக்கியம் இல்லை. இதெல்லாமும் மாயைதான். இவற்றில் எதிலே நாம் ஊறிப்போய் விட்டாலும் சத்தியத்தை சாஸ்வதமாக அனுபவித்து கொண்டு ஆனந்தமாய் இருப்பதென்பதில்லை. இது எதுவுமே தொடாத அகண்ட சாந்தமாக ஆகாச மாதிரி உள்ள ஆத்மாதான் நாம் என்று நினைக்க வேண்டும். 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அவ்வளவு முடியாவிட்டால் கூட 1 நிமிஷம் அரை நிமிஷமாவது நாம் எதுவும் என்னவும் பண்ணாத வஸ்து, நம்மை எதுவும் என்னவும் பண்ண முடியாது என்று ராஜாவாக உட்கார்ந்திருக்க வேண்டும். நாம் எதுவும் பண்ணாத வஸ்து என்று நினைக்கிற போதே மனசிலே ஒரு மூளை எதையாவது நினைக்க பண்ணி கொண்டுதான் இருக்கும். நம்மை எதுவும் என்னவும் பண்ண முடியாது என்கிற போதே ஒரு கொசு கடித்தால் கூட அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் இருக்கும். ஆனால் இப்படி நாமும் எதையாவது பண்ணிக்கொண்டு நம்மை வெளி வஸ்துக்களுக்கும் ஏதுவாவது பண்ணி பாதித்து கொண்டும் இருந்தால் கூட பண்ணுகிற பாதிப்பு பண்ணப்படுகிற நாம் என்பது நிஜ நாம் இல்லவே இல்லை, இது மாயைதான் என்று திரும்ப திரும்ப சில நிமிஷங்கள் மனசிலே நன்றாக ஏற்றிக்கொள்ள வேண்டும். மனசினாலே ஆத்மாவை பற்றி நினைப்பது என்கிற இந்த நிலையிலே மனஸ் இருக்கத்தான் செய்கிறது, நினைக்கத்தான் செய்கிறது. ஆத்மாவாக இல்லாமல் ஆத்மாவை பற்றி என்பதாக துவைதமாகத்தான் வேலை செய்கிறது. ஆனால் கூட இப்படி ஒரு ஆரம்பம் பண்ணினால்தான் இன்ச் இன்ச்சாகவாவது அத்வைதத்துக்கு போக முடியும். ரொம்பவும் துவைதத்தில் ஆழ்த்துகிறவை அத்வைதத்துக்கு அழைத்து கொண்டு போகிறவை என்று துவைதத்திலேயே இரண்டு வகையானவை இருப்பதில் ஆத்ம சிந்தனை என்பது இரண்டாவது வகையாகும். சிந்தனை இல்லாமல் போனால்தான் ஆத்மா. ஆகையால் ஆத்ம சிந்தனை என்பதும் துவைதம்தான். மனசினாலே கற்றினதுதான் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனாலும் இது ஆத்மாவுக்கு கொண்டு போய் சேர்க்க உதவும் என்பதை பற்றி கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து கட்டவிழ்க்கும் கஷ்டங்கள். இப்படி 5-10 நிமிஷம் இருந்துவிட்டு அப்புறம் ஒவ்வொரு பிடுங்களாக நாம் மாட்டிக்கொள்கிற போது அதற்காக வருத்தப்பட வேண்டாம். மாயையினால் எக்கச்சக்கமாக ஏற்கனவே போட்டுக்கொண்ட முடிச்செல்லாம் அவிழ்க்கப்படும் வரையில் பிடுங்கல் இருக்கத்தான் செய்யும் என்ற சமாதானம் பண்ணிக்கொண்டு அத்தனை முடிச்சையும் ஒவ்வொன்றாக அவிழ்ப்பதற்காக எத்தனை தார்மீகமான கர்மா செய்யணுமோ, எவ்வளவு பூஜை புனஸ்காரம் ஜபம் சேத்ராடனம் செய்யணுமோ அவ்வளவும் செய்து கொண்டே போவோம். இதிலேயே எத்தனையோ இடைஞ்சல் கஷ்டம் வரத்தான் வரும். சொன்னேனே, வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தர்சனம் என்று ஸ்ரீரங்கம் சிதம்பரத்துக்கு போனால் கூட குளிரில் விரைத்து கூட்டத்தில் முத்துப்பட்டு அவஸ்தைப்படத்தான் வேண்டியிருக்கிறது என்று. மலை ஏறுவது, அங்க பிரதட்சணம், இப்படி எத்தனையோ சிரமம் இருக்கத்தான் இருக்கும். பொதுப்பணி என்றாலும் ஒரு வெள்ள காற்றிலே சேற்றிலே சதுப்பிலே போய் ஆகாரம் தண்ணி வேலைக்கு கிடைக்காமல் எத்தனையோ அவஸ்தைப்பட வேண்டித்தான் இருக்கும். ஆனால் இவற்றை பண்ணாமல் வெறுமே ஆத்மாவாய் உட்கார்ந்திருக்கிறேன் என்று 5-10 நிமிஷத்துக்கு மேல் ட்ரை பண்ணினால் ஒன்றும் முடியாமல் ஒரே கண்ணா பின்னாவில் மனஸ் பீத்து கொண்டு போகிறதே. சிரமப்படாமல் உடம்பை வைத்துக் கொள்கிறேன் என்று சும்மா இருக்க பார்த்தால் சும்மா எங்கே இருக்க முடிகிறது? சரீரம் கெட்ட கெட்ட அனுபோகங்களை கேட்கிறது. ஆக கர்மா பக்தி பண்ணாவிட்டால் முடிச்சுக்கள் முன்னிலும் பலமாகிக் கொண்டே போகின்றன. அதனாலே கர்மாவிலும் பக்தியிலும் எத்தனை கஷ்டம் இடைஞ்சல்கள் இருந்தாலும் பட்டுத்தான் ஆக வேண்டுமென்று நினைத்து நிறைய கர்மானுஷ்டானம் செய்யவும் ஈஸ்வர பக்தி செய்யவும் தான் வேண்டும். இவற்றுக்காக கஷ்டப்பட்டாலும் இவை முடிவிலே கஷ்டத்தை தீர்க்கும் கஷ்டங்களாக இருக்கின்றன. இவை கர்மா கட்டை அவிழ்ப்பதற்காக பட வேண்டியவை.
வியாதி கஷ்டத்தை தீர்த்து கொள்வதற்காகவே ஊசி போட்டுக் கொள்வது, ஆப்ரேஷன் செய்து கொள்வது முதலான கஷ்டங்களை பட வேண்டியிருக்கிற மாதிரிதான் இது. இதை படமாட்டேன் என்றால் அப்போது சும்மா அத்வைதமாகவும் இருக்க முடியாமல் இதற்கும் வராமல் இருப்பதால் வேறே காரியம், ஈஸ்வர பக்திக்கு பதில் வேறே வஸ்துக்களிடம் பற்று வைப்பது என்றுதான் போய் அதில் இதைவிட ஜாஸ்தி கஷ்டங்களை வரவழைத்து கொண்டு கர்மா மூட்டையை மேலும் பெரிசாக்கிக் கொள்வதாகவே ஆகும். ஆகவே அத்வைதமாயிருப்பதை தவிர நமக்கு வேற என்ன கடமை வச்சிருக்கு என்ற எண்ணத்தை அடியிலே ஒரே ஸ்வரமாக ஸ்ருதி சேர்த்து வைத்து கொண்டாலும் மேலே பல ஸ்வரங்களில் பாடுகிறார் போல அபஸ்வரம் தட்டாமல் கவனமாக பாடுகிறார் போல பலவிதமான கடமைகளையும் கவனமாக சின்சியராக பர்ஃபெக்டாக பண்ணிக்கொண்டேதான் போக வேண்டும். இல்லாவிட்டால் ஸ்ருதியோடேயே சேராத அபஸ்வர களஞ்சியமாக வேறே எதுவோ செய்வதாகத்தான் இருக்குமே தவிர சாந்தமாக மௌனமாக ஆகிவிடாது. சப்த பிரம்மம் நாத பிரம்மம் என்ற அனுசந்தானம் பண்ணிக்கொண்டு போனால் அதுவே மௌனத்தில் இழைத்து விடுகிறார் போல சாஸ்திரிய காரியங்கள் காரியமில்லாத நிலையிலே முடிவில் இழைத்துவிடும். சகுனோபாசனை நிர்குணத்தில் இழைத்துவிடும். என்ன காரியம் கடமை பண்ணினாலும் பாரத்தை அவன் தலையில் போட்டுவிட வேண்டும். பட்டுக்கொள்ளாமல் ஆனாலும் பர்ஃபெக்டாக பண்ண வேண்டும். இதுதான் நிஷ்காமிய கர்மா. அவன் தலையில் போடுவது என்பதுதான் பக்தி. அப்புறம் அவனுடைய தலையிலே போட எந்த பாரமும் இல்லாமல் ஜீவனுடைய கர்ம சுமை முழுவதும் தீர்ந்து போய்விடும். தான் எதுவும் பண்ணாதவன் தன்னை எதுவும் என்னவும் பண்ண முடியாது என்ற நிலைக்கு ஜீவன் வாஸ்தவமாகவே போய்விடுவான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.